இமேஜ் மெனுவில் உள்ள அட்ஜஸ்ட்மெண்ட்டில் auto level, auto contrast, auto கலரை பற்றி பார்க்க போகிறோம். ஆட்டோ லெவல் கொடுத்தீங்கன்னா இமேஜில் உள்ள பிளாக் பாயிண்ட், ஒயிட் பாயிண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே அட்ஜஸ்ட் செஞ்சுக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம அதை பார்ப்போம். ஆட்டோ லெவலோட shortcut key shift control L apply பண்ணுறீங்க. பார்த்தீங்கன்னா இந்த இமேஜில் வந்து ஆட்டோ லெவல் வந்து அப்ளை ஆகிருக்கு. அன்டூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வியூவில் தெரியும். கீபோர்டில் கண்ட்ரோல் ஜெட் ப்ரெஸ் பண்ணுறீங்க. இது normal image. Auto level apply பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இமேஜ் மாறி இருக்கு. ஓகேங்களா? நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஆட்டோ கான்ட்ராஸ்ட். இமேஜ் மெனுவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் auto contrast shortcut key alt shift control L. ஓகேங்களா? இது கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா இமேஜோட கான்ட்ராஸ்ட் வந்து அதுவே சரியாயிக்கும். இந்த ஆட்டோ கான்ட்ராஸ்ட் செய்யும்போது சேனல் வந்து தனித்தனியாக அட்ஜஸ்ட் பண்ணாது. ஓகேங்களா? எல்லா சேனலுக்கும் ஒரே கான்ட்ராஸ்ட் தான் மாற்றிக்கும். ஆட்டோ கான்ட்ராஸ்ட் அப்ளை பண்ணுறீங்க. இப்போ இமேஜ் வந்து அப்ளை ஆகிருக்கு. அன்டூ பண்ணி பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. கண்ட்ரோல் ஜெட் கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது பழைய இமேஜ். ஆட்டோ கான்ட்ராஸ்ட் கொடுத்ததுக்கு பின்னால் இமேஜ் இப்படி மாறி இருக்குது. ஓகேங்களா? இமேஜில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது auto colour. Shortcut key shift control B. ஓகேங்களா? இந்த ஆட்டோ கலர் கொடுத்தீங்கன்னா இமேஜோட கான்ட்ராஸ்ட்டும் மற்றும் கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். ஓகேங்களா? அது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுதுன்னா ஷேடோ, மிட்டோன், ஹைலைட் இருக்கு இல்லைங்களா, அந்த மூணோட வேல்யூ வச்சு இது வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்குது. ஓகேங்களா? இதுக்கும் அன்டூ பண்ணி பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும். கண்ட்ரோல் செட் கொடுக்குறீங்க. இது வந்து பழைய இமேஜ், ஆட்டோ கலர் அப்ளை பண்ண இமேஜ் இப்படி இருக்கும். ஓகேங்களா?